வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு பிறவா யாக்கை பெரியோன். சிலப்பதிகாரம் என்கின்ற ஒரு ஒப்பற்ற தமிழ் காப்பியத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த காப்பியம் அல்லது தொடர்நிலை செய்யுளின் ஆசிரியர் இளங்கோவடிகள். இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். இளங்கோவடிகள் சமண சமயத்தை தழுவியிருந்த போதிலும் தமிழர்களின் மரபு மற்றும் மாண்புகளை தன் தொடர்நிலை செய்யுளில் மிக மிக அழகாக மரபு மாறாமல் வெளிப்படுத்தி இருக்கின்றார். தமிழர்களாய் பிறந்த ஒவ்வொருவரும் கண்டிப்பாக கற்க வேண்டிய கற்கண்டு காப்பியம் சிலப்பதிகாரம். அந்த சிலப்பதிகாரத்தில் இந்திரன் விழவு ஊர் எடுத்த காதை என்று ஒரு பகுதி வருகின்றது. அதாவது காவிரி பூம்பட்டினத்து மக்கள் இந்திரனுக்கு விழா எடுத்து கொண்டாடிய செய்தி இந்த பகுதியில் மிக விரிவாக கூறப்பட்டிருக்கிறது. இந்த இந்திர விழா எங்கெல்லாம் எப்படியெல்லாம் கொண்டாடப்பட்டது என்று விளக்குகின்ற இளங்கோவடிகள் காவிரி பூம்பட்டினத்தில் காணப்பட்ட கோவில்களை பட்டியலிடுகின்றார். அந்த பட்டியலில் அவர் முதன் முதலாக கூறுவது பிறவா யாக்கை பெரியோன் கோவில். பிறவா யாக்கை பெரியோன் கோவில் என்றால் சிவன் கோவில் என்று பொருள். இளங்கோவடிகள் சமண சமயத்தை தழுவி இருந்தபடியால் சிவன் கோவில் என்று கூறுவதை தவிர்த்து பிறவா யாக்கை பெரியோன் கோவில் என்று கூறியிருக்கின்றார் என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. ஆனால் நான் இதை ஏற்கவில்லை. பிறவா யாக்கை பெரியோன் கோவில் என்று இளங்கோவடிகள் கூறியிருப்பதை சிறப்பானதாகவும் பொருத்தமானதாகவும் இருப்பதாக நான் கருதுகின்றேன். ஏன் என்று விளக்குகின்றேன். யாக்கை என்கின்ற சொல் உடலை குறித்த ஒரு சொல். நம்முடைய உடல் அல்லது யாக்கை என்பது வினைகளின் அடிப்படையில் ஒரு தாயின் கருப்பையில் நுழைந்து பஞ்சபூத கலவையால் உருவான ஒன்று. இந்த நிகழ்வு மீண்டும் மீண்டும் நடப்பதால் நாம் இதை பிறவி சுழற்சி என்று கூறி வருகிறோம்.
இவ்வாறு பிறவி சுழற்சியில் சுழலுகின்ற உயிர் பெறுகின்ற மேனி அல்லது உடல் அல்லது யாக்கைதான் கருமேனி என்று அழைக்கப்படுகிறது. பரம்பொருளாக இருக்கின்ற சிவத்திற்கு வினைகள் கிடையாது, பிறவி சுழற்சியும் கிடையாது. எனவே பஞ்சபூத கலவையால் ஆன உடலும் கிடையாது. அதாவது சிவத்திற்கு நம்மை போன்ற கருமேனி, நம்மை போன்ற உடல், நம்மை போன்ற யாக்கை கிடையாது என்று கூறுகிறேன். மேலும் சிவத்திற்கு தாயும் இல்லை, தந்தையும் இல்லை. தாயும் இலி தந்தையும் இலி தான் தனியேன் காணேடி என்று திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் இதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார். சிவத்திற்கு நம்மை போல பஞ்சபூத யாக்கை இல்லை என்றாலும் அதற்கென்று ஒரு தனித்துவமான யாக்கை அல்லது உடல் இருக்கின்றது. அந்த யாக்கையின் பெயர்தான் திருவருள் அல்லது சக்தி. அதாவது சிவம் தன் ஆற்றலையே யாக்கையாக வைத்திருக்கிறது என்று புரிந்து கொள்ளுங்கள். தாயும் இல்லை தந்தையும் இல்லை என்றால் என்ன பொருள்? பிறவி இல்லை என்று பொருள். எனவேதான் பிறவா என்று கூறப்பட்டது. சிவத்திற்கு யாக்கையாக இருப்பது அதன் ஆற்றல் என்றும் கூறப்பட்டுவிட்டது. எனவே பிறவா யாக்கை என்பதற்கு பொருள் விளங்கிவிட்டது. எஞ்சி இருப்பது பெரியோன் என்ற சொல். இந்த பெரியோன் என்ற சொல் எதை குறிக்கின்றது என்று பார்ப்போம். தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது என்ற குறளில் வள்ளுவர் என்ன கூறுகின்றார்? கடவுள் என்பவன் ஒருவன் மட்டுமே, அவனுக்கும் மேலான பெரிய பொருள் என்று ஏதும் இங்கு இல்லை. அதாவது அவனுக்கு நிகர் அவன் மட்டுமே, அவனுக்கு உவமையாக கூறக்கூட இங்கு எதுவுமே இல்லை என்று கூறுகிறார். வள்ளுவர் கூறியிருக்கின்ற இந்த கடவுள் இலக்கணத்திற்கு சைவ சமயம் கொடுத்த பெயர்தான் சிவம் என்ற பெயர். எனவே சிவம்தான் பெரியோன் என்ற சொல்லிற்கு முழு தகுதி உடையதாகிறது. தற்போது பாருங்கள், பிறவா யாக்கை பெரியோன் கோவில் என்பது சிவன் கோவிலை குறித்த சொல் என்பது நன்கு விளங்கும். பெரியோன் என்பதற்கு மற்றுமொரு சிறப்பான விளக்கமும் இருக்கிறது. அதாவது எவருமே செய்ய இயலாத செய்வதற்கு அரிய செயலை செய்வதால் சிவம் பெரியோன் என்று கூறப்பட்டது. அது என்ன எவராலும் செய்வதற்கு அரிய செயல்? பதிலை பார்க்கும் முன்பாக ஒரு உதாரணத்தை கூறிவிடுகின்றேன்.
தேர்தலில் வெற்றி பெற்ற ஒரு நபர் முதல்வராக பதவியேற்கின்றார். திறம்பட ஆட்சி செய்வதற்காக பல்வேறு துறைகளை அல்லது இலாக்காக்களை உருவாக்கி அதை பலருக்கும் பிரித்து கொடுத்து விடுகின்றார். ஒவ்வொரு துறைக்கும் தனித்தனி அமைச்சர்களை நியமித்து சில அதிகாரங்களையும் வழங்கி இருக்கின்றார். அமைச்சர்களும் தங்களுக்கு வழங்கப்பட்ட அதிகார எல்லைகளுக்கு உள்ளே செயல்படுகின்றார்கள். இவ்வாறு துறைகளை பலருக்கும் ஒதுக்கிய முதல்வர் உள்துறை என்ற காவல்துறையை அல்லது உளவுத்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்கின்றார். இது உலகியலாக நாம் காணுகின்ற ஒரு சாதாரண நிகழ்வு. இதைப்போல உலகம் மற்றும் உயிர்களுக்கு முன்னவனாகிய உண்மை முதல்வனாகிய சிவம் தனக்கு கீழ் பல தெய்வங்களை வைத்திருக்கின்றது. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் தனித்தனி அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. சிவத்தின் ஆணைக்கு உட்பட்டு தெய்வங்கள் செயல்படுகின்றன. எனவே தெய்வங்களுக்கு வரம்பில்லாத ஆற்றல் கிடையாது. தெய்வங்கள் அனைத்தும் ஒரு குறிப்பிட்ட வரம்பிற்குள் மட்டுமே செயல்பட முடியும். உதாரணமாக, படைப்பு தொழிலுக்கு என்று பிரம்மாவையும், காத்தல் தொழிலுக்கு என்று திருமாலையும், அழித்தல் தொழிலுக்கு என்று ருத்திரனையும் சிவம் நியமித்திருக்கிறது. பிரம்மா படைத்தல் தொழிலை செய்தாலும் பிரம்மாவை படைப்பது சிவம். திருமால் காத்தல் தொழிலை செய்தாலும் திருமாலையே காப்பது சிவம். அழித்தல் தொழிலை ருத்திரன் செய்தாலும் அந்த ருத்திரனையே அழிக்கும் வல்லமை உடையது சிவம் என்றால் சிவத்தை பெரியோன் என்று கூறாமல் வேறு என்ன சொல்லால் கூறுவது? இவ்வாறு பல்வேறு தொழில்கள் பல தெய்வங்களுக்கு வழங்கப்பட்டிருந்தாலும் ஒரே ஒரு தொழிலை மட்டும் சிவம் எவருக்கும் வழங்காமல் தன் வசம் வைத்துக் கொள்கிறது. அது எது? பக்குவப்பட்ட உயிர்களுக்கு வீடு பேறு என்ற முத்தியை வழங்கும் அதிகாரம் சிவத்திடம் மட்டுமே இருக்கின்றது. உலக போகங்களை தெய்வங்கள் வழங்கும், ஆனால் முத்தி என்ற வீடு பேற்றை தெய்வங்களால் வழங்க இயலாது. நமக்கு முத்தியை விட வீடு பேற்றை விட உலக போக நுகர்ச்சிகள் தான் பிடித்திருக்கிறது. எனவேதான் திருப்பதியை நோக்கி மக்கள் கூட்டம் கூட்டமாக பயணிக்கின்றார்கள். உலக போகம் தேவையற்றது என்று நான் கூறவில்லை. தாராளமாக வேண்டி பெற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் உலகியலாக பெரும் இன்பத்தை கடந்த ஒரு பேரின்பம் என்று ஒன்று இருக்கிறது. அதை வழங்குவது சிவம் என்று புரிந்து கொள்ளுங்கள்.
முத்தி என்ற வீடு பேற்றினை விரும்புகின்ற ஆன்மாக்கள் அல்லது உயிர்களின் எண்ணிக்கை மிக மிக குறைவு. எந்தெந்த உயிர்கள் முத்தி பெற விருப்பம் கொள்கிறதோ அந்த உயிர்களை சிவம் அரவணைத்து தன் திருவடியின் கீழ் வைத்து கொள்கிறது. இவ்வாறு சிவத்தின் திருவடிகளை சென்றடைந்த உயிர்கள் மீது சிவத்தின் ஆற்றலாகிய திருவருள் வீழ்கிறது, உயிரை சூழ்கிறது. எனவே வீடு பேறு பெற்ற உயிர்கள் சிவத்தின் திருவருளையே தங்களின் யாக்கையாக மாற்றிக்கொள்கின்றன. இத்தகைய யாக்கையை பெற்ற உயிர்கள் மீண்டும் பிறவி சுழற்சிக்குள் சென்று பஞ்சபூத யாக்கையை பெற வேண்டிய அவசியம் இல்லை. எனவே பதிவின் வாயிலாக முடிந்த முடிவாக நான் கூற விரும்பிய கருத்து, பிறவா யாக்கை பெரியோன் என்கின்ற சொல் சிவத்திற்கு மட்டுமே உரித்தான மிக மிக உயரிய சொல். இந்த அற்புதமான அழகிய பொருள் பொதிந்த சொற்றொடரை நமக்கு அறிமுகப்படுத்திய இளங்கோவடிகளை வணங்கி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.